அனைவருக்கும் வணக்கம். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேச ராசி அன்பர்களுக்கு காதலில் ஒரு ஆர்வம் இருக்குமா? இந்த மேச ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவங்களுடைய இயல்பான குணங்கள் தான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ஏன்னா இந்த மேச ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் நெருப்பு ராசி. மேசத்தில் பிறந்தாங்க படு ஸ்பீடு அப்படின்னே சொல்லலாம். நீதி நேர்மையாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே முதல்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. குடும்ப பொறுப்புகள்லேயும் முதல்ல தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு தொழிலே இருந்தாங்க அப்படின்னா கூட அந்த தொழிலில் மேலாண்மை பொறுப்பு, அந்த தலைமைத்துவ பொறுப்பு இவங்களை தேடி வந்துடும். அந்த அளவுக்கு தலைமை பொறுப்பு மிக்கவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே முதல் இடத்துல வகிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காதல்லையும் முதல்ல தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்றைக்கி பார்க்குறாங்கன்னா அடுத்த நாளுமே அந்த பொண்ணுக்கிட்ட I love you சொல்லிட்டு அடுத்த நாளுமே அந்த பொண்ணை மனம் முடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வேகத்தை பார்த்து எதிராளிகளே மிரண்டு போயிடுவாங்க. எல்லா விஷயத்துலையுமே எடுத்தோம் கவித்தோம் அப்படின்னு செய்துட்டு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அதிகம் நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால காதலோடும் காமமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காதலில் ஈகோ தான் உங்களுடைய காதலியோட முதல் எதிரியாக இருக்கும். இதை சரி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக காதல் உங்களுக்கு ஜெயிக்கும். நீங்கள் நெருப்பு ராசிக்காரங்க என்பதனால நெருப்பு ராசியில் பிறந்த பெண்கள், அதாவது சிம்மம் தனுசு ராசிக்காரங்கள் மீது அதிகம் காதல் வரும். சரி, உங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது? அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேஷராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் யாராவது மேஷராசியில் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
கிரகங்களின் நாயகன் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். எந்த விஷயத்திலும் குறிப்பறிந்து நடந்து கொள்ளுங்க, அவசரப்பட வேண்டாம். எல்லா விஷயத்திலையும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. இந்த வாரத்துலேயும் நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. குதர்க்கமான பேச்செல்லாம் இந்த டைமு நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உங்களுடைய மனைவி கிட்ட வீண் வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு நீங்கள் ஏதாவது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய மனைவி கிட்ட வீண் தகராறு வேண்டாம். நீங்கள் தாழ்ந்து போகிறது ரொம்பவும் இந்த டைமில் நல்லது. அவசரப்பட வேண்டாம். வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கங்க. அதே மாதிரி சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமான பலனை இந்த வாரத்தில் தரும். உறவுகள் மேம்படும். அதே மாதிரி விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். குவாரி தொடர்பான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாத வாரமாகவே இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். புதன் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளுடைய படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஏதாவது இடையூறு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு செய் சரி செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு படிப்பில் முன்னேற்றத்தில் வருவாங்க. அதனால் உங்களுடைய குழந்தைகளோட படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மனதில் ஏதாவது ஒரு இனம் புரியாத கவலை, மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். கொடுத்த கடனை இப்போ போய் நீங்கள் திருப்பி கேட்டிங்கன்னா கூட அவங்கக்கிட்ட சின்ன சின்ன பகை, பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா எப்பவுமே நீங்கள் வந்து அவசர அவசரமாக போய் இன்றைக்கே ஒரு தொழிலில் ஒரு முதலீடு போட்டால் அது உடனே அதற்கான லாபமும் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஆனால் எந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வாரத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட வேண்டாம். ரொம்ப நிதானமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையும் பகை வேண்டாம், நிதானமாக இருங்க. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்காகவே ஏதாவது ஒரு உறவுகள் உங்களுடைய வீட்டுக்கு வரும். உங்களுடைய நிம்மதியை கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கணிமிசமான லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களை தேடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான யோகமெல்லாம் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும்.
ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இஷ்டப்பட்டு கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்காவது கடன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் யாருக்கிட்ட கடன் வாங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை தான், கடன் யாருக்காவது கொடுக்கறதா இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். முடிந்த அளவுக்கு இந்த நிதி சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் உங்களுடைய தலைவலி, தலைபாரம் இதெல்லாம் அதிகமாக வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மனது கூட ஒரு தெளிவில்லாத மாதிரி இந்த வாரத்தில் அமையும். எப்பவுமே தெளிவாக இருக்கிற உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு தெளிவில்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மனதில் இருக்கிற அந்த படபடப்பு, மனோதைரியம் இது எல்லாமே கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். நம்பிக்கையோட ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே ஒரு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலந்த கால நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த பிரச்சனையும் ஒரு மு ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக செயல் செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட சரணடைவாங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவான் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே பூர்த்தியாகுவார். அதனால் வரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கடன் விவகாரங்களில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நினைத்த டைமில் செய்து முடிக்க முடியாது. சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு ஆட்சியாக சஞ்சரிப்பதனால ஓரளவுக்கு இதெல்லாம் நிறைவேற்றுவீங்க அப்படின்னாலும் கூட கஷ்டப்பட்டு தான் அதை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. சின்ன சின்ன நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. பணிபுரிகிற இடத்துல புதிதாக ஒரு பொறுப்பு உங்ககிட்ட கொடுப்பாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு இந்த வாரத்திலே நிறைவேறும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல் சொல்லலாம். முன்பு ஏற்பட்ட பிரச்சனைகள், நெருக்கடிகள் இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மனதில் மட்டும் ஒரு இனம் புரியாத குழப்பம் அடிக்கடி வந்து உங்களை மனதை பாதிக்கும். அதனால் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுங்க. உங்களால் தெளிவாக எடுக்க முடியலைன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக உங்களுடைய உறவுகள் வகையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா டெய்லியுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இதை மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.